ஆசைகளே எனக்கு கிடையாது, சொத்து பத்து சொந்தம் சுகம் அத்தனையும் திறந்துட்டு போனாரு துறவரம் மேற்கொள்ள பட்டினத்தார். அப்படிப்பட்ட பட்டினத்தாரை தன்னோட தாயார் இறந்துட்டாங்கிற செய்தியை கேள்விப்பட்டதும் அவங்களோட இறுதி சடங்குல வந்து ஒரு மகனா தான் செய்ய வேண்டிய கடனை செய்யணுங்கிறதுக்காக ஓடோடி வந்தாருல்ல. அத்தனையும் திறந்த துறவியான அவராலேயே துறக்க முடியாத பாசம்தான் அந்த தாய் பிள்ளை பாசம். அப்படிப்பட்ட பாசம் பண்பு நெறியோடு அவரை வளர்த்தது அவங்க தாய் தானே மேடம். அடுத்ததா விவேகானந்தரை பத்தி சொல்லணும். விவேகானந்தரை பத்தி பேசாத மேடைகளே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட விவேகானந்தர் துறவரம் வாங்கணும்னா அதுக்கு அவங்க அன்னையோட அனுமதி வேணும். அவங்க அன்னைக்கிட்ட அனுமதி வாங்குறதுக்காக அவர் போறாரு. அவங்க அன்னை ரொம்ப அழகா அடுப்படியிலேருந்து ஒரே ஒரு கத்தி எடுத்துட்டு வாப்பாங்கிறாங்க. என்ன நம்ம அம்மா கிட்ட துறவரம் மேற்கொள்றதுக்காக சொன்னா அம்மா காய்கறி நறுக்க கத்தி கேட்கறாங்களேன்னு யோசிச்சுக்கிட்டே கத்தி எடுத்துட்டு வந்து அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. இப்போதைக்கு உனக்கு துறவரம் வேணாம் போப்பா அப்படின்னு அனுப்பிட்டாங்க. இரண்டாவது முறையாவும் கத்தி எடுத்துட்டு வர சொல்றாங்க ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு. அப்பையும் எடுத்துட்டு போறாரு. இப்போதைக்கு உனக்கு துறவரம் வேணாம் போப்பான்ட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாட்கள் போன விட்டு மூணாவது முறையா எப்ப கத்தி எடுத்துட்டு வாப்பாங்கிறாங்க. அப்ப அவர் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாரு. அப்ப சொல்றாங்க, அப்பா நீ போய் துறவரம் ஏத்துக்கப்பா அப்படின்னு. இவருக்கு ஒரே குழப்பம், என்னம்மா 3 வாட்டியா கத்தி எடுத்துட்டு வர சொன்னீங்க, நான் எடுத்துட்டு வந்தேன், நீங்க இன்னைக்கு போக சொல்றீங்க, அன்னைக்கெல்லாம் போக சொல்லல, எதுக்காகம்மா இப்படி சொல்றீங்கன்னாரு. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, நான் 2 முறையா உன்னை கத்தி எடுத்துட்டு வர சொல்ல நீ கையை இப்படி புடிச்சுக்கிட்ட உன் பிடியில கத்தியோட பிடியில, ஆனா கூரிய பகுதி என்னைய பார்க்க இருந்துச்சு, ஆனா இந்த முறை நீ கூரிய பகுதியை உன் கையில புடிச்சுக்கிட்டு பிடியை என்கிட்ட கொடுக்குற. ஒரு துறவரம் மேற்கொள்ற துறவியான ஒருத்தர் எந்த துன்பம் வந்தாலும் அதை தான் ஏத்துக்கிட்டு நல்லதை தான் அடுத்தவங்களுக்கு செய்யணுங்கிற எண்ணம் இருக்கணும். அப்படிப்பட்ட எண்ணம் உனக்கு இப்பதான் வந்திருக்கு, இனிமேல் நீயும் நல்ல துறவியா இருப்ப, உன்னால இந்த நாடும் வளம் பெறும்னு சொல்லி அவர் அனுப்பிச்சாங்களே அந்த அம்மா. அந்த அம்மா இருந்ததுனாலதான் இன்னைக்கு ஒரு விவேகானந்தர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. IIMங்கிற மிகப்பெரிய கல்வி நிறுவனத்துல படிச்சு தங்கப்பதக்கம் வாங்கினா ஒரு பையன், சாதாரண ஏழை குடும்பத்து மாணவன். அந்த பையனுக்கு இன்ஃபோசிஸ்ங்கிற மிகப்பெரிய மெட்ராஸ்ல உள்ள கம்பெனில வேலை கிடைச்சது. சம்பளமா கோடிகள்ல தரேன்னாங்க. அந்த பையன் சொன்னா, எங்க அம்மா இட்லி சுட்டு கஷ்டப்பட்டு தான் என்னைய படிக்க வச்சாங்க, அவங்க பட்ட கஷ்டம் இன்னும் என் மனசுல ஆவி பறந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. நான் பிற்காலத்துல அந்த இட்லியை சுட்டு அதை ஏற்றுமதி பண்ணி நீங்க கொடுக்கிற சம்பளத்தை விட அதிகமான சம்பளத்தை கோடிகளை வாங்கி என் அம்மா கையில கொடுக்கறப்ப கிடைக்கிற நிம்மதி இருக்கு பாருங்க, அது எத்தனை நீங்க எத்தனை கோடி கொடுத்தாலும் மிகையாகாதுன்னு சொன்னான். இப்படிப்பட்ட மகன்கள்லாம் பேசுறதுக்கு காரணம் வேற யாரு? பெற்றவர்கள் கொடுக்கிற ஒரு நல்ல எண்ணம், நல்ல பண்பு தானே. அப்படிப்பட்ட பெற்றவர்கள் தன்னோட குழந்தைங்களுக்காக தன்னை அனுதினமும் உருக்கிக்கிட்டு, இவங்க சொன்னாங்க மெழுகுவர்த்தி இதுன்னு, மெழுகுவர்த்தி மாதிரி உருகி உருகி இதோ பாருங்க எத்தனை பேரு வளர்ந்த பிள்ளைய கூட தன் மடியில வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. நீங்களே இந்த ஸ்டேஜை பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னமும் சுமந்துக்கிட்டு, இன்னும் பிற்காலத்திலையும் சுமந்துக்கிட்டு, காலமான கடைசியில் அந்த பையனுக்கு ஒரு புள்ள பிறந்தாலும் என் பையன் என் பையன் காலத்துக்கும் சுமக்கிற எண்ணம் உள்ள பெற்றவர்கள் எவ்வளோ உருகி உழைக்கிறாங்கங்கிறது ஒவ்வொரு பெத்தவங்களுக்கும் தெரியும், ஒவ்வொரு பெத்தவங்களால கஷ்டப்பட்டு வளர்க்கப்பட்ட பிள்ளைக்கும் தெரியும். இதை யாராவது மறுக்க முடியுமா?
இன்னைக்கு தாய்மார்கள்லாம் என்ன தெரியுமா பண்றாங்க? அப்பா ஆபீஸ்க்கு போயிடுறாங்க, சில வீட்டுல அம்மாவும் வேலைக்கு போயிடுறாங்க. வேலைக்கு போயிட்டு வந்து குழந்தைகிட்ட ஒரு 10 நிமிஷமாவது உட்காந்து பேசுறாங்களா? நேரா டிவி ஆன் பண்ணி டிவி சீரியல் பாக்குறாங்க. இன்னைக்கு குடும்பமே டிவி சீரியல்ல தாங்க ஓடிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டுல திருடன் வந்து எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான். கடைசியில அந்த திருடனை கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி தெரியுமா? கடைசியில அவன் டிவியை தூக்கியிருக்கான். அதுலயும் ஒரு அம்மா சொல்லியிருக்கு, இதோ பாருடி டிவிக்குள்ளேயே டிவியை தூக்குற மாதிரி காமிக்கிறாண்டி.
நீங்க தானே இந்த மக்களும் அரசாங்கமும் பேச வந்திருக்கவங்க. ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கமல் அண்ணனும் சூர்யா அண்ணனும் டிவில இருந்து கையை காட்டி கையை காட்டி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஓட்டு சாவடியில ஓட்டு எண்ணி முடிச்சது சொல்லுவாங்க அழகா தொலைக்காட்சியிலலாம் 55% ஓட்டுகளே பதிவாகி உள்ளன. மிச்சம் 45 பேர் எங்க போனா? ஓட்டு போட மாட்டான். கேட்டோன்னா படிச்ச பையனா இருப்பான். ஏன்டா ஓட்டு போட போலனா, this is the waste of time for me. சண்டேல தூங்குறதை விட்டுட்டு சாட்டர்டே நைட் பார்ட்டியை முடிச்சுட்டு இப்போ என்ன போய் ஓட்டு போட்டு கிழிக்க போறோம்னு சொல்லுவான். ஆனா ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவான் பாருங்க ஒரு டயலாகு, ஆட்சியே சரியில்லைப்பா, யாரு கேக்குறாங்க, மக்கள் எதை எதை நம்பியோ போறாங்கப்பா, என்னமோ இவனும் போய் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மாதிரி பேசுவான். இப்படிப்பட்ட மக்களை வச்சுக்கிட்டு மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் நல்ல உறவு இருக்குன்னு சொல்ல வந்துட்டீங்க நீங்க. அப்பா வேலை பார்ப்பாரு, வேலை பார்த்துட்டு நைட்டு 10 மணிக்கு அப்படியே மடியில வந்து ஒரு மிச்சர் பொட்டணத்தையாவது அதாவது திங்கிறது வாங்கிட்டு கட்டிட்டு வருவாரு. 5 பிள்ளைங்க இருக்கும். அம்மா எழுப்புவாங்க எல்லா பிள்ளைங்க, எந்திரிப்பா எந்திரிப்பான்னு சொல்லி அழகா அந்த ஒரு பேப்பரை கிழிச்சு போட்டு 5க்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு வச்சு பங்கு சரியா வச்சு தின்னுங்க பாம்பாங்க. ஒரு பிள்ளை கூட ஒரு பிள்ளை குறைச்சி வைக்க மாட்டாங்க. ஏன்னா அது தாயோட மனசு. அப்படிப்பட்ட தாயோட சமபந்தி போஜனத்துல தான் நாங்க பிள்ளைங்களை அனுப்பி விடுறோம். அங்க நீங்க என்ன பண்றீங்க, ஒரு பிரிவினை ஒண்ணு பண்ணுவீங்க பாருங்க. அது என்ன, கிஃப்டட் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களாம் நல்லா படிக்கிற பிள்ளைங்க. உங்களுக்கு பிடிச்ச பிள்ளைங்க ஒரு பக்கம், உங்களுக்கு பிடிக்காத ஒரு பிள்ளைங்க ஒரு பக்கம். ஏன்னு கேட்டா அவங்க நல்லா படிக்காத பிள்ளைங்க. நீங்க பிரிச்சு வச்சு பிரிச்சு வச்சு அவன் லாஸ்ட் பெஞ்சில இருந்து கமெண்டா அடிச்சு அடிச்சு தான் அப்படி கடதேறாம போறான்.
நாங்க அதுக்காக தான் இப்போ ஒரு புது மெத்தடை கொண்டு வந்திருக்கோம். என்ன தெரியுங்களா? Bench rotation. பசங்க லாஸ்ட் பெஞ்சில் இருக்கவன் ஃபர்ஸ்ட் பெஞ்சுக்கும், ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இருக்கவன் லாஸ்ட் பெஞ்சுக்கும் போறதுக்கு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பள்ளிக்கூடத்து காம்பவுண்ட் சுவர்ல எழுதி போட்டிருப்பாங்க ஒரு வாசகம், பெற்றோர்கள் வீட்டில் இருக்கும் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் வகுப்பில் இருக்கும் பெற்றோர்கள்னு. நான் ஒரு ஆசிரியரா இருந்துட்டு ஆசிரியர் இனத்துல சில கருப்பாடுகளை பத்தி இந்த இடத்துல நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா, இப்படிப்பட்ட ஒரு ஆசிரியரா நான் இல்லாம ஒரு தாய் போல என் 30 பிள்ளைங்களுக்கு நான் ஒரு நல்ல ஆசிரியரா இருக்கணுங்கிறதுக்காக தான் இங்க நின்று பேசிட்டு இருக்கேன் மேடம். இப்போ 1க்கு 2 பொம்பளை புள்ள இருந்தாலும் சரி பரவாயில்ல, படிச்சு பெரிய ஆளாக்கி விடுறாங்க. ஆனா 1940ல பொம்பளை பிள்ளைங்க பெரிய ஆள் ஆனிச்சுன்னு சொன்னா சொல்ல முடியுமா? விரல் விட்டு என்ன இல்லை, இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஒரு குக்கிராமத்துல பிறந்த பிரகாஷ் பிரேமலதா தம்பதியினருங்கிற தம்பதிக்கு 4 பொம்பளை பிள்ளைங்க. 5க்கு மேல பொம்பளை புள்ள பெத்தா அரசனும் ஆண்டி ஆவான். அந்த பிள்ளைங்க ஒவ்வொன்னுத்தையும் அதுக்கு எந்த துறையில தனித்திறமை இருக்கோ அந்த துறையில பெரிய ஆளாக்கி பார்த்து நாடே அதுங்களை தலைவணங்க செஞ்ச ஒரு பெத்தவங்க இருக்காங்க. அந்த பெத்தவங்களை பத்தி நான் சொன்னப்ப உங்களுக்கு தெரியாது, அந்த பிள்ளைங்களை பத்தி சொல்றேன் கேளுங்க.
மொத பொண்ணு சசி, அந்த பொண்ணு கலைத்துறையில பெரிய ஆளு. அடுத்த பொண்ணு ரீட்டா, அவ மனோதத்துவத்துல பெரிய ஆளு. அடுத்த பொண்ணு அனு, அவ சட்டத்துறையில பெரிய ஆளு. கடைசி பொண்ணு நம்ம கிரண் பேடி, இன்னைக்கு காவலர் துறையில அத்தனை பெண்களும் தலை நிமிர்ந்து வணங்குற ஒரு பெண்ணு. குக்கிராமத்துல நாலாவது பொண்ணா வந்து பிறந்த பொண்ணுன்னா அவங்க அம்மா அப்பா அவங்கள்ட்ட வச்சிருந்த உறவு சரியான உறவு. அதனாலதான் நம்ம அரசாங்கத்துக்கும் ஒரு பொக்கிஷம் நடச்சிருக்காங்க. இன்னைக்கு அவங்க எத்தனையோ மாணவர்களுக்கு நல்வழிமுறைகளை வகுப்பெடுத்து ஒரு ஆசிரியராகவும் இருந்திருக்காங்க. எனவே இந்த நாடும் வீடும் சிறப்பாக இருக்க பெற்றோர் பிள்ளை உறவு தான் சிறப்பா இருக்கணும்.